வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சர்வகாரியங்களும் சித்தி அடைவதற்கு சடாட்சர மந்திர எந்திர பிரயோகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெற முடியும். பஞ்சாட்சரம் என்பது சிவபெருமானின் ஐந்து அட்சரங்களை உள்ளடக்கியது. அதே போன்று முருகப்பெருமானாகிய சரவணபவ என்று சொல்லக்கூடிய சடாட்சர மந்திர பிரயோகம், அதாவது ஆறு எழுத்துக்களை உடைய ஒரு மந்திர பிரயோகம்தான் இந்த சடாட்சரம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய மந்திர பிரயோகம். அதாவது பிரணவத்திற்கு பொருள் உரைத்த முருகப்பெருமான், அதாவது சிவபெருமானுக்கு தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்ற முருகனின் அருள் பெற்ற மந்திர எந்திர பிரயோகமே இந்த சடாட்சர மந்திர பிரயோகம். ஆக இந்த சடாட்சர மந்திர எந்திரத்தை எவ்வாறு நாம் செய்து அஷ்ட கர்மங்கள் என்று சொல்லக்கூடிய எட்டு கர்மங்களும் இதில் செய்ய இயலும். அதே நேரத்தில் சர்வ காரியங்கள், எல்லா காரியங்களுக்கும் சித்தி அடையக்கூடிய ஒரு ஒப்பற்ற மந்திர எந்திர பிரயோகம்தான் இந்த சடாட்சர பிரயோகம். சரஹண பவ என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு எழுத்து மந்திரமே சர்வகாரிய சித்திற்கும் நமக்கு பயன்படுகிறது. ஆக இதை எவ்வாறு செய்வதெனில், முதலில் ஆறுக்காறு செப்பு தகட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது பஞ்சலோக தகடு அல்லது வெள்ளித்தகடு. உங்களுக்கு எந்த தகடு கிடைக்கிறதோ அந்த தகடை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை முறையாக முதலில் சுத்தி செய்து கொள்ளுங்கள். பிறகு அதற்கு சாப விமோசனமும் பிராண பிரதிஷ்டையும் செய்ய வேண்டும் எந்திரத்திற்கு. இவ்வாறு எந்திரத்திற்கு செய்துவிட்டு பிறகு சரஹண பவ எனும் இந்த திருமந்திரத்தை, ஆறெழுத்து மந்திரத்தை இந்த ஆறு ஆறு கட்டங்களில் முப்பத்தி ஆறு கட்டங்களிலும் நான் கொடுக்கக்கூடியது போன்று சரியாக பிழையில்லாமல் எழுதி எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதி எடுத்துக்கொண்டு அமாவாசையோ பௌர்ணமியோ சஷ்டி ஆறாவது நாள் வளர்பறையில் வரக்கூடிய சஷ்டியிலோ ஏதாவது ஒரு தினத்தில் நீங்கள் இந்த பூஜையை தொடங்குவது சிறப்பு. ஆக இதற்கு தேவையான பொருட்களாக இருக்கக்கூடியது மிக முக்கியமானது தேனும் தினைமாவும். இவை இரண்டும் தான் மிக மிக முக்கியமானது. பிறகு அவல் பொரி, கடலை, சுண்டல், வெல்லம், தேங்காய் பழம், கற்பூரம், பன்னீர், சந்தனம், விபூதி, வெற்றிலை பாக்கு, புஷ்பம், சாம்பிராணி, ஊதுபத்தி, நெய் விளக்கு, மஞ்சள் பிள்ளையார். பிள்ளையார் என்பது எந்த ஒரு பூஜையை தொடங்குவதற்கும் முக்கியமாக மஞ்சள் பிள்ளையார் மிக மிக முக்கியம். பசும் சாணியில் பிள்ளையார் இருந்தாலும் மிகவும் சிறப்பு. ஆக ஒரு வெற்றிலை பாக்கு பழம் பதினோரு ரூபாய் தட்சணை மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அருகம்புல் சாற்றி தூபதீபம் செய்து முதலில் பிள்ளையாரை, கணபதியை, விக்ன விநாயகனை வழிபாடு செய்த பிறகுதான் எந்த ஒரு காரியத்தையும் நாம் துவங்க வேண்டும். ஆகவே ஒரு வாழை இலை வைத்து இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் வைத்து அதே நேரத்தில் மஞ்சள் பிள்ளையாரையும் வைத்து அவருக்கு தூப தீபாராதனைகள் செய்து முதலில் அவரை வணங்கிய பிறகு இந்த எந்த ஒரு பூஜையும் செய்ய வேண்டும். ஆக இங்கே இந்த சடாட்சர எந்திரத்திற்கு நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது நெய் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு நான் சொன்ன தேங்காய், பழம், கற்பூரம், பன்னீர், சந்தனம் இவைகளெல்லாம் வைத்து தூபதீப ஆராதனைகள் செய்து இவருக்குண்டான அந்த எந்திரத்தை வைத்து அந்த எந்திரத்திற்கு அர்ச்சனை மந்திரமான காங்கேயம் வகநிகர் பம் சரஹண ஜனிதம் ஞானசத்தியம் குமாரம் பிரக்மன்யம் ஸ்கந்ததேவம் குகம மலகுணம் ருத்ர தேஜஸ்ரூபம் ஸ்நான்யம் தாரககணம் குருமஜலபதிம் கார்த்திகேயம் ஷடாட்சம் சுரேமன்யம் மயூரவஜ்ரசகீதம் தேவதேவம் நமாமி என்று இந்த மந்திரத்தை கூறி தகட்டிற்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது அர்ச்சித்து வழிபாடு செய்ய வேண்டும். தூபதீபம் காட்டி அர்ச்சித்து அந்த தகட்டை அந்த தாம்பலத்தட்டிலோ அல்லது அந்த வாழை இலையில் ஒரு தாம்பலத்தட்டு பக்கத்தில் வைத்து அதன் மீது சிகப்பு பட்டை வைத்து அந்த சிகப்பு பட்டின் மீதும் வைக்கலாம் அல்லது தாம்பலத்தட்டிலும் வைத்து கொள்ளலாம். இந்த எந்திரத்தை பொறுத்தவரை இந்த பஞ்சலோக தகடு, செப்புத்தகடு, வெள்ளித்தகடு இதில் ஏதாவது ஒன்றில் எழுதி கொள்ளலாம். இல்லையெனில் ஒரு தாம்பலத்தட்டில் விபூதி பரப்பி அந்த விபூதியிலும் இந்த அட்சரத்தை எழுதி கொள்ளலாம், இந்த எந்திரத்தை எழுதி கொள்ளலாம். எழுதிய பிறகு நான் சொன்ன இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் அர்ச்சிக்க வேண்டும். இவ்வாறு அர்ச்சித்து தூபதீப ஆராதனைகள் காட்டி நாம் கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். அமர்ந்தபடி உத்ராட்சி மணி மாலையில் கையில் ஏந்தி நான் சொன்ன இந்த மந்திரம், அதாவது சரஹண பவ என்று சொல்லக்கூடிய இந்த ஷடாட்சர மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு ஏற்ற வேண்டும். இந்த உத்ராட்சி மணியால் தொடர்ந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உரு ஏற்றுவது மிக மிகச் சிறப்பு. இயலாதவர்கள் காலை மாலை இரவு அல்லது காலை மாலை இரண்டு வேளையும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு உருக்களாவது நீங்கள் கூற வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து நீங்கள் ஒரு மண்டலமோ அல்லது அரை மண்டலமோ உங்களுக்கு இயன்றாற் போல இந்த மந்திரங்களை தொடர்ந்து வழிபட்டு வர இந்த சடாட்சர மந்திரம் நமக்கு சித்தியாகும். குறைந்தபட்சம் ஒரு லட்சம் உருவாது ஏற்றி சித்தி செய்தால்தான் எந்த ஒரு மந்திரங்களும் சித்தியடையும். ஆகவே நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்யுங்கள். எந்த ஒரு மந்திரமும் அது சித்தியாகும் வரை தொடர்ந்து உச்சாடனம் செய்தால் மட்டுமே அதற்கு முழுமையான நமக்கு பலன் கிடைக்கும். ஆகவே ஏதோ நாம் தொடங்கி செய்தோம் என்பதற்காக ஒரு பத்து நாட்களோ பதினைந்து நாட்களோ இருபது நாட்களோ ஒரு ஐயாயிரம் ஒரு பத்தாயிரம் உருவு மட்டும் ஏற்றிவிட்டு எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை என்று நாம் அந்த பூஜையை விட்டுவிடுவது நல்லதல்ல. எதை செய்தாலும் முறையாக ஒரு நாற்பத்தெட்டு தினங்கள் தொடர்ந்து அந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு லட்சம் உருவாவது ஏற்றினால் அந்த மந்திரம் சித்தியடையும். அந்த மந்திரத்தின் அந்த ஆற்றலினால் நமக்கு நாம் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நமக்கு நடைபெறும். ஆகவே சித்தியான பிறகு நீங்கள் அந்த விபூதியிலோ நீரிலோ பாலிலோ இந்த மந்திரத்தை உருவேற்றி யாருக்கு எந்த நோய் ஏற்பட்டாலும் அந்த நோய் விலக கொடுக்கலாம். அல்லது பேய், பில்லி, சூன்யம், கண் திருஷ்டி அல்லது வியாபாரம் நிமித்தமாக எந்த ஒரு காரியத்திற்காக நீங்கள் இதை கொடுத்தாலும் மற்றவர்களுக்கு அது பலிதமாகும். நாமும் இந்த திருநீற்றை எடுத்து நெற்றியில் திலகமாக வைத்துக்கொண்டு இந்த எந்திரத்தை தொடர்ந்து பூஜை அறையிலே வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது இந்த எந்திரத்தை சிறிய அளவில் செய்து கூட அதை சுருட்டி தாயத்தில் அடைத்து நாம் புஜத்திலோ கழுத்திலோ அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு நாம் அணிந்து கொண்டால் சர்வகாரியங்களும் சித்தியடையும். இது சர்வகாரிய சடாட்சர மந்திர எந்திர பிரயோகம். ஆகவே முருகப்பெருமானுடைய அருளினாலே நமக்கு எல்லாவித பலன்களும் நலன்களும் கிடைக்கப்பெறும். ஆகவே நீங்கள் பக்தியுடன் மனச்சிரத்தையுடன் ஒருமித்த ஒரு மனதோடு நீங்கள் இந்த பூஜைகளை செய்வது சிறப்பு. ஆகவே மிக மிக முக்கியமானது தேனும் தினைமாவும் ஒரு நெய் விளக்கும் ஏற்றி அவருக்கு முக்கியமாக மலர் என்பது செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. அல்லது மற்ற எந்த வாசமிக்க மலர்களாலும் அவருக்கு அர்ச்சனை செய்யலாம். இவ்வாறு நீங்கள் அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீர்களானால் இந்த எந்திரமும் மந்திரமும் உங்களுக்கு சித்தியடையும். ஆகவே இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.